ஐயா
தம்பி என்ன நடந்துச்சுங்க?
ஆமா, உங்களுக்காக அடிபட்டிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ.
நம்ம கீழே உருட்டி போட்டு மீச்சிட்டானுங்க.
ஆ
அவன் யாரு இந்த ஜான்கிறவன் முதல்ல சவுட்ல இருந்தான்.
ஆட்டோ.
இப்போ நான் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என் க எப்படியாவது நம்ம சிவியர் ஆக்ஷன் எடுப்போம். நம்ம பட்டது நல்லதுயா, அவன் ரெக்கார்டு தானே.
ஆ ஆ
நம்ம போய் என்கிட்ட நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னா, இது என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் பொதுவானது தானே ஆஃபீஸு, ஆஃபீஸ் எங்க விடுங்க அப்படின்னு அவ்வளோதான் பேசுனேன்.
ஆ ஆ
நீ எப்படி எங்க ஞானதேவி எம்பி பேசலாம்?
ஆ
அதுதான் காட்டும். எனக்கு நேரத்தே சொல்லிட்டாங்க, உங்களை அடிக்க போறாங்களா அடிக்க போறாங்க. நான் சொன்னேன், ஒத்தையில அடிபட்டாலும் பரவாயில்ல, நான் நியாயத்துக்கு பேசுறேன், அடிக்கலாம் பயப்பட முடியாது, ஐம்பதோட நீங்க எப்பவும் அலைங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ
நான் சொன்னேன், அஞ்சு பேர் இருந்தாலும் ஐம்பது இருந்தாலும் ஓட ஓடிடுவான், கூட இருக்கிறேன், கர்த்தர் துணை வருது பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு.
ஆமா. சரி, இப்போ போலீஸ் போட்டிருக்காங்களா?
இப்போ கை கையிலலாம் இன்ஜுரி இருக்கு, கால் ரெண்டு கால்லையும் இன்ஜுரி.
ஐயோ. ஆ
ஆமாம், பரவாயில்லையா. இது வந்து நம்ம ரொம்ப பணிஞ்சு பின்வாங்கி போகக்கூடாதுயா.
ஆ
சர்ச்சை அடைக்கிறதும் ஒரு சர்ச்சை நிர்வாகத்தை அடைக்கிறதும் ஒன்று தானே, சேம் தானே.
ஆமா ஆமா ஆமா
அவங்க வீட்டு சொத்து இல்லை இல்லையா, ஒரு கம்பெனி கிடையாது, அவங்களுடைய கடை கிடையாது.
ஆமா ஆமா.
இது வந்து நிர்வாகம், எதுனாலும் பேசி தீர்த்துக்கணும். அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்போ நான் அந்த குண்டாஸை கூட்டிட்டு வந்து அந்த வீடியோலாம் எடுத்துருக்கேன், அதை நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
ஆ எப்படி?
அந்த குண்டாஸ் பையங்க கூப்பிட்டு வந்தாங்களா, அவங்க எதுக்கு வந்திருக்கா, நீ திறக்க வந்திருக்கியா அடைக்க வந்திருக்கியான்னு.
ஆ சரி.
எங்களுக்கு எதுக்குன்னே தெரியாது.
ஆ
குவார்டர் பேசுனாங்க, நாற்பதாயிரம் பேசியிருக்காங்க, அடினா அடிப்போம் அப்படின்னா.
ஆ ஓ ஆ
அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
பரவாயில்லையா, கர்த்தருக்காக அடிபடுறோம்.
ஆ ஆ
ஆனா எல்லாரும் பின்னாடி சுத்தி வந்து என்ன பாதுகாப்பே இல்லை, பின்னாடி ஓட
இன்னும் நம்ம ஆளுக்கு ஜெனில இன்னும் வந்து சேரலையாங்க?
எப்படியா
ஜெனி ஜெனி
ஜெனியே நான் எல்லாம் ஒன்னா தான் உள்ள போனேன். ஜெனிலாம் அப்படியே எஸ்கேப் நகர்ந்துட்டாப்ல. இங்க
அப்படியா? ஜெனி அங்க இல்லையா இப்போ?
ரெண்டு பேரும் வரிசையா, நானும் ஜெனியும் ஃபர்ஸ்ட் ரோல போறோம்.
ஆ
அடிபடும் ஜெனியை காணே காணுமே, எங்க போனான்னு தெரியல.
அப்படியா? ஆ ஆ
அதாவது மெயின் காட்டை வந்து இப்போ இன்னைக்கு அவருக்கு பதவி பேரும் க அடிப்படை உறுப்பினரும் பேரும். இந்த ரெட்டை காயம் ஆடுனா இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அட்மிஷன் ஆக போறேன்.
ஆ ஆ
போயிட்டு இன்னைக்கு ஈவினிங் கனிமொழி மேடத்தையும் பார்த்துட்டு கட்சி உறுப்பினர் விட்டே தூக்கிடணும்.
சரி சரி பாப்போம்.
அதுதான் கோபம் அவங்களுக்கு. கோபமே இப்போ அவரை பேசுனதுதான், எம்பி எப்படி பேசலாம் நீ, அந்த டாபிக் தான் எடுத்தானுங்க.
ம் ஆ
அதில் முதல்ல சவுட்டில் அடிஞ்சவன் இவன் யாரு, அந்த ஜான்.
ஜானு. ஆ ஆ
அவன் அடித்த உடனே எல்லாரும் கை நீட்டிட்டான். அப்புறம் அனீஷ்
ஆ
அனீஷ் என்கிட்ட அதுக்கு முன்னாடி என் காரில் வந்து ஏறி உட்காந்துக்கிட்டான்.
ஆ
உட்காந்துட்டு, ஐயா நீங்கள் நியாயத்துக்கு பேசுங்க, நீங்கள் ஒரு சைடாக பேசுறீங்க, பிஷப் செஞ்சதெல்லாம் சரியாகாதா அப்படின்னா.
ம்
நான் சொன்னேன், எதா இருந்தாலும் நீங்கள் பேசி தீர்க்கிறது தான், எதுவுமே சண்டை போட்டு என்ன தரும் அப்படின்னு.
ம்
உடனே நீங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நீங்கள் எங்களுக்கு ஃபேவராக ஒரு பேட்டி கொடுங்கன்னா. நான் சொன்னேன், அப்படிலாம் நான் கொடுக்க முடியாது, நான் வந்து யாருக்கும் ஃபேவராக கொடுக்கல, நீதி நியாயம் தர்மம் நடக்கணும், அவ்வளோதான்.
ம் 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 ம்
உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் இவர் யாரு ஒரு அண்ணாச்சி வச்சு நான் உங்கள்கிட்ட பேச வைக்கேன், நீங்கள் எங்கள் உள்ள ஆஃபீஸ்க்குள்ள வாங்க, எங்களுக்கு சாதகமாக பேட்டி கொடுங்க.
ம் ம் ம்.
சரியா சரியா சரி சரியா, நான் முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்றேன்.
சரி சரி சரி.
என்னையா லீவு மத்தியானத்துக்கு மேலே நம்ம பார்க்குறோம்.
ஆட்டோ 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 ஆட்டோ
இப்போ நான் அந்த அடிபட்டு நடந்து வரும்போது க கனிமொழி மேடம் பேசுனாங்க.
ஆட்டோ.
மத்தியானத்துக்கு மேலே டைம் சொல்கிறாங்களாம், திரும்பவும் ஃபோன் பண்ணாங்க.
சரி சரி சரி
அதனால எப்படியா நேரில் போய் இந்த காயத்தோட காட்டி அட்மிஷனே போட்டுட்டு பண்ணிடுவோம். இது நல்லது.
சரி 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 சரி
அடிபடுறது தான் நல்லது. அடிச்சது தான் நம்ம குற்றவாளி ஆகும். நம்ம அடிபடுறது வந்து மக்கள் மத்தியில் அனுதாபம் தான் கிடைக்கும்.
சரி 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 சரி.
என்னையா கொன்னுருவான், கொஞ்ச நேரம் கொண்டு விடுவானுங்க. ஒரு இரநூறு பேருக்கு மேலே இருக்காங்க உள்ள.
ஐயையோ. ஆ.
கீழே விழுந்துட்டேன், மிதிச்சு கீழே விழுந்தவரும் மிதிக்கான்.
ஓஹோ. சரி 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 சரி.
ஒரு பைக்கில் போய் விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் பின்னாடி ஓடியது முதுகுல மிதிக்கான், அடிக்கான்.
ஆ ஆ.
சரியா, பரவாயில்ல.
சரி பார்ப்போம், நம்ம என்ன பார்ப்போம், பார்த்து இது பண்ணுவோம்.
நான் உங்கள்கிட்ட ஒரு வாக்குறுதி வாங்கிட்டு தான் இறங்கணும்னு தான் இது. நீங்க வேற நீங்க செஞ்சீங்கன்னு சொல்லிடக்கூடாது பாருங்க.
சரி. ஆமாம்.
நாங்களும் சண்டையா ஒரு அருவருப்பான வார்த்தை எதுவுமே பேசல யாருமே.
ஆட்டோ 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 ஆட்டோ
எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு வாசலை மறிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆட்டோ.
எல்லாமே வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கியா.
ஆ சரி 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 சரி.
அதனால கர்த்தர் நம்ம கூட நிற்பார், நமக்கு வெற்றி கிடைக்கும்.
அவ்வளோதான். சரி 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 சரி.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே.
பார்ப்போம் என்ன பார்த்து. சரி சரி ரைட்.